الرحيم. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை நோற்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. புகழ் அனைத்தும் ஏகனான அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம் மீது செய்த பேருபகாரம், பதினோரு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு பனிரெண்டாவது நோன்புக்கு தயாரான நிலையில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமது நோன்பையும் தராவி தொழுகையும் இன்ன அமல்களையும் பரிபூரணமாக கபூல் செய்வானாக. மீதம் இருக்கிற நோன்புகளை முறையாக நோற்று லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து விழித்திருந்து இபாதத்து செய்து இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் உலக முஃமின் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அருமையான முஃமின்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, இன்று ஓதி முடிக்கப்பட்ட ஒரு சூறாவினுடைய பெயர் என்னவென்று சொன்னால் சூரத்துல் இஸ்ரா என்று ஒரு சூரா. அல் குர்ஆனிலே பதினேழாவது வரிசை எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவில் இருக்கிற சமயத்தில் இந்த சூரா இறங்கியதினால் இது மதனி சூரா என்று சொல்லப்படும். இது மொத்தம் நூத்தி பதினோரு ஆயத்துகளை கொண்டது இந்த சூரா. இஸ்ரா இஸ்ரா என்று சொன்னால் இரவில் பயணம் செய்வதற்கு அரபியிலே இஸ்ரா என்று சொல்வார்கள். இஸ்ரா என்று சொல்லக்கூடிய இந்த இரவு பயணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதத்தில் மிஅராஜ் என்ற விண்வெளி பயணத்துக்கு போன அந்த நிகழ்வை மையமாக கொண்டு இந்த சூறாவுக்கு இஸ்ரா என்று பெயர் வந்திருக்கிறது. அந்த சூறாவினுடைய ஆரம்பம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. கண்ணியம் வாய்ந்த பைத்துல் முகத்தஸ், அதே மாதிரி கண்ணியம் வாய்ந்த கஅபத்துல்லா, பைத்துல் ஹராம் என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம் கஅபத்துல்லாவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் என்ற அந்த ஜெருசலேத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு ஒரே இரவில் நாம் அழைத்து சென்று மெஹராஜ் என்ற விண்வெளி பயணத்தை நாம் காமித்தோம் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த மெஹராஜ் பயணத்தை பற்றி இந்த சூறாவினுடைய ஆரம்பம் பேசுவதினால் இதற்கு இஸ்ரா என்று பெயர் வந்திருக்கிறது. இன்னொரு அர்த்தம் என்னவென்று சொன்னால், பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நேற்றைய தினம் நாம் பார்த்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய பிள்ளை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய பிள்ளை தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பதற்குரிய வார்த்தை தான் இஸ்ராயில் என்று ஒரு வார்த்தை. இஸ்ராயில் என்பது ஹிபுரு மொழி அப்படின்னு ஒரு மொழி இருக்கு. அரபி மொழி மாதிரி ஹிபுரு மொழின்னு ஒரு மொழி இருக்குது. அந்த மொழியில அல்லாஹ்வின் அடிமை என்று குறிப்பதற்கு பனு இஸ்ராயில் என்று சொல்வார்கள். அல்லாஹ்வின் அடிமை பனு இஸ்ராயில் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அடிமை. இஸ்ரா என்றால் அடிமை, ஈல் என்றால் அல்லாஹ். பனு இஸ்ராயில் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அடிமைகள், அடியார்கள் என்று பெயர். இந்த பனு இஸ்ராயில் என்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வழித்தோன்றல்ல வந்த மக்களுக்கெல்லாம் பனு இஸ்ராயில் என்று பெயர் சொல்லப்படும். இவங்க கிமு, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னால வரைக்குமே இவங்க எல்லாருமே ஒரே இனமாக இஸ்ரவேலர்கள் என்றுதான் சொல்லப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா நிறைய இடத்துல யா பனி இஸ்ராயில், யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலருடைய மக்களே, இஸ்ரவேலர்களுடைய மக்களே என்று அல்லாஹ் நிறைய இடத்துல சொல்லுவான். இவங்க ஒரே இனமாகத்தான் இருந்தார்கள். ஆனா கிபி கிறிஸ்துவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறந்ததுக்கு பின்னால இவங்க ரெண்டு கூட்டமா பிரிகிறாங்க. அதுல ஒருத்தவங்க தான் யூதர்கள், இன்னொருத்தவங்க கிறிஸ்துவர்கள். இந்த பனி இஸ்ரவேலர்களிலிருந்து வந்தவங்க தான் யூதர்களும் கிறிஸ்துவர்களும். இவங்க இரண்டாக பிரிந்து பனி இஸ்ராயில் என்பது இப்பொழுது யாரை குறிக்கும் என்று சொன்னால் யூதர்களைத்தான் குறிக்கும். இன்னைக்கும் அங்க பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த யூதர்களைத்தான் அவர்கள் குறிக்கிறது. அப்ப இந்த யூதர்களை பற்றி அல்லாஹ் நிறைய செய்திகளை இங்கே சொல்லித் தருகிறான். என்னவென்று சொன்னால், யூதர்கள் பனி இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்களே, அவங்க நிறைய நிஅமத்துகளை அல்லாஹ் கொடுத்தான். நம்ம சூரத்துல் மாயிதாவுல கூட சொன்னோம், பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் தஆலா மூசா நபியினுடைய அந்த மக்கள் அவங்க எல்லாமே அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வழித்தோன்றலாம் வர்றாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் நிறைய நிஅமத்துகளை கொடுத்தான். ஆனா நிறைய அருட்கொடைகளை அல்லாஹ்ட்ட இருந்து வாங்கி அனுபவிச்சுட்டு அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சாங்க. அப்படி நிறைய வரலாறுகள் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பனு இஸ்ரவேலர் என்ற கூட்டத்துல ஒரு மனிதர் வாழ்ந்தார். மிகப்பெரிய பாவம் செய்தவர். எந்த அளவுக்கு அவர் பாவம் செய்தார் என்று சொன்னால் தொண்ணூத்தி ஒன்பது கொலை பண்ணார். அப்படி ஒருத்தர் வாழ்ந்தாராம். இந்த பனி இஸ்ரவேலுடைய கூட்டத்தை சார்ந்த ஒருத்தர் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சதுக்கு அப்புறம் அவர் மனசுல ஒரு பயம் வருது, ஐயோ நம்ம தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டோமே, நம்ம செஞ்ச பாவத்துக்கு அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணுமே அப்படின்னு சொல்லி மனசு மாறி ஒரு ஹசரத் மாதிரி ஒருத்தர்கிட்ட போய் என்ன கேட்கிறாருன்னா, நான் இப்படி தொண்ணூத்தி ஒன்பது கொலை பண்ணிட்டேன், அதனால அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, நான் மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கோவப்பட்டு சொல்றாங்க, தொண்ணூத்தி ஒன்பது கொலையா பண்ணிட்ட, உன்னை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு இன்னும் கோபம் அதிகமாயிருச்சு. கோபம் அதிகமாக என்ன செஞ்சாருன்னா, அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்னு சொன்னதுனால இந்த தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சவரு அவரையும் கொலை பண்ணி நூறு கொலைன்னு அவர் வந்து செஞ்சுரி அடிச்சிட்டார்.
இப்ப நூறு கொலையோட ஆனா மனசு ஃபுல்லா என்ன, அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும், நம்ம செஞ்சது பாவம் தான் அப்படின்ற எண்ணம் மட்டும் இருக்குது. அப்ப ஒருத்தர் சொல்றாரு, இந்த ஊரு நீ நூறு கொலை செஞ்ச இந்த ஊரை விட்டு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊருக்கு போயிரு. அந்த ஊருக்கு நீ போயிட்டனா உனக்கு பாவம் மன்னிக்கப்படுவதற்குரிய வழிகளை அங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நீ எப்படி அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் வேக வேக வேகமா அந்த கொலை செஞ்ச ஊரை விட்டு அந்த பக்கத்து ஊருக்கு போய்கிட்டே இருக்கிறாரு. போற வழியில அவர் மௌத்தாயிடுறாரு. மௌத்தான உடனே இப்பொழுது அவருடைய ரூஹை கொண்டு போய் நரகத்துல போடுறதா சொர்க்கத்துல போடுறதா மலக்குமார்கள் போட்டி போடுறாங்க. நரகத்துடைய மலக்கு சொல்றாரு, இவர் நூறு கொலை செஞ்சுட்டாரு, அதனால இவருக்கு நரகம்தான். சொர்க்கத்துடைய மலக்கு சொல்றாரு, இல்ல நூறு கொலை செஞ்சுட்டாலும் அவர் பாவ மன்னிப்பு கேட்கணும்னு எண்ணத்துல தானே நடந்து ஓடி ஓடி வந்தார் அந்த ஊரை விட்டு, அதனால இவரை நான் சொர்க்கத்துலதான் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி இது அல்லாஹ்விடத்துல முறையிடப்படுகிறது. உடனே அல்லாஹு தாலா ஒரு மலக்கு அனுப்பி அவரு பாவம் செஞ்ச ஊர்ல இருந்து பாவம் மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு ஊருக்கு போகணும்னு நினைச்சார்ல, அந்த ஊருக்கு பக்கத்துல போயிட்டாரா அல்லது பாவம் செய்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிறாரா, அவருடைய மௌத்து எங்க இருக்கு, ரூஹ் எங்க வாங்கப்பட்டுச்சு, பாவம் செஞ்ச இடத்துக்கு பக்கமா மன்னிப்பு கேட்க போன இடத்துக்கு பக்கமா அப்படின்னு அளந்துட்டு வாங்கன்னு அல்லாஹ் சொன்னானா. அளந்துட்டு வந்தா அவரு மன்னிப்பு கேட்கணும்னு அந்த ஊருக்கு போகணும்னு நினைச்சு அந்த ஊருக்கு பக்கமா போயிட்டார், பாவம் செஞ்ச ஊருக்கு விட்டு தூரம் ஆயிட்டார். அப்ப அல்லாஹ் சொன்னா, அவர் பாவம் செஞ்ச ஊரை விட்டு தூரமாகி மன்னிப்பை தேடி வந்ததுனால அவருக்கு என்னுடைய மன்னிப்பு உண்டு என்று நீங்க முடிவு செஞ்சிருங்கன்னு அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படியும் பனு இஸ்ரவேலர்கள்ல நல்லவர்கள் வாழ்ந்திருக்கிறார். இப்ப பனு இஸ்ரவேலர்கள்ல நல்லவர்களும் இருந்திருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல நிறைய வரலாறு உண்டு. பனு இஸ்ரவேலர்கள் அவ்வளவு நல்லவர்களாக வாழ்ந்த வரலாறு. அதே மாதிரி ரொம்ப நாள் பஞ்சமா இருந்த ஒரு காலம் மூசா நபியுடைய காலத்துல ரொம்ப கடுமையான பஞ்சம், மழையே வரல பல வருஷமா. அப்ப அல்லாஹ்ட்ட துவா கேக்குறாங்க, யா அல்லாஹ் மழை வேணும் அப்படின்னு. உடனே மூசா அல்லாஹ் சொல்றான், உங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒரு கிரவுண்ட்ல கூப்பிட்டு வெயில்ல வெட்ட வெளியில நின்னு என்கிட்ட துவா கேட்க சொல்லுங்க, நான் வந்து உங்களுக்கு மழையை தரேன் அப்படின்ன உடனே எல்லாரும் வந்துட்டாங்க. ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து அங்க நின்ன உடனே துவா கேட்கறாங்க, துவா கேட்கறாங்க, மழை வர்ற மாதிரி தெரியல. துவா கேட்கறாங்க, துவா கேட்கறாங்க, மழை வர்ற மாதிரி தெரியல. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ்ட்ட பேசுறாங்க, யா அல்லாஹ், நீ சொன்ன எல்லாரும் வந்து பாவ மன்னிப்பு கேட்டா துவா கேட்டா மழை வரும்னு சொல்லி, ஆனா நீ மழையே வரலையா அல்லாஹ், எங்க துவாவை ஏற்றுக்கொள்ளப்படலையா அப்படின்னு உடனே அல்லாஹ் சொன்னானா, அந்த கூட்டத்துல ஊர்ல எல்லாம் வந்து வந்து துவா கேட்க வந்திருக்கிறாங்கல்ல, அதுல நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச ஒருத்தன் இருக்கிறான்.
அவன் வெளியே போனாதான் நான் மழையை தருவேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். பனி இஸ்ரவேலுடைய காலத்துல நடந்த நிகழ்வு. அப்ப அல்லாஹ்ட்ட மூசா நபி கேட்குறாங்க, அது எப்படி அல்லாஹ் யாருன்னு தெரியும், நான் அறிவிப்பு செய்யட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றான், நீங்க எப்படி வேணாலும் செஞ்சுக்கங்க, ஆனா அது அவர் வெளியே போனாதான் மழை வரும், ஆனா அவரு வெளியே போறது அவர் யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்களா கண்டுபிடிச்சுக்கோங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாம மழை வராம இருக்கிறதுக்கு காரணம் நம்மள யாரோ ஒருத்தர் பாவம் செஞ்ச ஒரு பா-, ஒருத்தர் இருக்கிறார், அவர் வெளியே போகாத வரைக்கும் அல்லாஹ் வந்து மழையை தரமாட்டானா அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு செஞ்சுட்டு, தயவு செய்து அவர் யாரும் வெளியில போயிருங்க. யாராவது போவாங்களா? வெளியில போனா பார்த்தா என்ன ஆகும், இவனா இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சவன் அப்படின்னு எல்லாரும் பார்வையும் அவர் பக்கம் போயிடும். அப்ப அந்த பாவம் செஞ்சவர் என்ன செய்யறாரு, யா அல்லாஹ் நான் நாற்பது வருஷம் பாவம் பண்ணேன், ஒரு நாள் கூட என்னை நீ காமிச்சு கொடுக்கல வெளியில, இந்த நேரத்துல என்னை நீ காமிச்சு கொடுத்துறாத யா அல்லான்னு முகத்தை அப்படியே துணியில மூடுற மாதிரி இப்படி மூடி வெக்கப்பட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டாராம். கொஞ்ச நேரத்துல மழை பொழு பொழு பொழுன்னு பேஞ்சிருச்சு. மூசா நபிக்கு ஆச்சரியம், யாருமே வெளியில போகல, அப்ப மழையும் பேஞ்சிருச்சே, அப்ப என்ன நடந்துச்சு அல்லாட்ட கேக்குறாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, மூசா நபி நீங்க அறிவிப்பு செஞ்ச உடனே அந்த பாவம் செஞ்ச அந்த அடியாரு, எல்லாம் இத்தனை வருஷம் என்னை காமிச்சு கொடுக்காம இருந்த, இப்ப என்னை காமிச்சு கொடுத்துறாத, நான் செஞ்ச பாவத்தெல்லாம் என்னை மன்னிச்சிருன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாரு, அதனால நான் மன்னிச்சு மழை இறக்குனேன் என்று சொன்ன உடனே மூசா நபி கேட்டாங்களா, யா அல்லாஹ் இப்ப அவர் யாருன்னு இப்பயாவது என்கிட்ட மட்டும் சொல்ல யா அல்லாஹ். அல்லாஹ் சொன்னானா, அவர் பாவியா இருக்கிறப்பயே நான் அவரை பத்தி சொல்லல, இப்ப அவர் பரு-, பாவ மன்னிப்பு கேட்டு என்னுடைய அடியாராக மாறிட்டார், என்னுடைய அடியார் அவர் அப்து, என்னுடைய அடியார், அவரை நான் எப்படி காமிச்சு கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நிகழ்வுகள் எல்லாம் பனி இஸ்ரவேலர்கள் காலத்துல நிறைய நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அந்த சூரத்து பனி இஸ்ராயீல் அல்லாஹ் தஆலா நிறைய செய்திகளை சொல்கிறான். பனி இஸ்ரவேலர்களுக்கு நிறைய தண்டனைகளையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அது மாதிரி பனி இஸ்ரவேலர்கள் நிறைய பேருக்கு இப்படி உயர்வையும் கண்ணியத்தையும் தந்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிற போது மிகப்பெரிய படிப்பினையாக நாம் பனி இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த ரமலானுடைய இரண்டாவது பத்து, அந்த பத்து நாட்களில் அல்லாஹ்ட்ட அதிகமாக மன்னிப்பு கேட்கணும். எவ்வளவு பெரிய பாவம் குற்றமாக இருந்தாலும் நூறு கொலை பண்ண பனி இஸ்ரவேலர்களை அல்லாஹ் மன்னிச்சான்னா நம்ம அவ்வளவு பெருசெல்லாம் எதுவும் பண்ணல. ஆனா அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிற முறையில, இஸ்திக்பார் செய்யற முறையில இஸ்திக்பார் கேட்டா நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தஆலா.
இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் குறிப்பாக ரமலானிலே இந்த பத்து இரண்டாவது பத்தில் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நல்லடியார்களாகவும் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய மஹல்லா மக்களையும் உலக முஃமின் அத்தனை பேரையும் அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. யா சய்யிதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன்.
வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم لك الحمد لك الشكر يا الله يا رحمن يا رحيم.
ஆமீன்.
اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحابه وسلم.
ஆமீன்.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
ஆமீன்.
ربنا تقبل منا صلاتنا وصيامنا ودعاءنا وركوعنا وسجودنا وقيامنا وتلاوة القرآننا إنك أنت السميع العليم.
ஆமீன்.
وتب علينا يا ربنا يا مولانا إنك أنت التواب الرحيم.
ஆமீன்.
ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.
ஆமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.
صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
يا ربي صل عليه وسلم.